வணக்கம். சமகால இலக்கியம் வாணி மோகனுக்கும் அதிபர் நடா மோகனுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு ஆக்கம் நூற்றி இருபத்தி ரெண்டு ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. இத்தோடு அனைத்து பாம்பு உறவுகளுக்கும் தைப்பொங்கல் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, தீப்பரவல் இன்றைய நாகரிக உலகில் எப்படியோ எல்லாம் விஞ்ஞானம் வளர்ந்துள்ள நிலையிலும் இறப்பும் பிறப்பும் இறைவன் கையிலேயே உள்ளது. எங்கே நாம் பிறக்கின்றோம், எப்படி எந்த வயதில் இறக்கப் போகின்றோம் என்பதெல்லாம் இறைவன் தீர்மானித்தது ஒன்றே. சுழன்று சுழன்று செயற்கை அழிவில் இறப்பு ஏற்படுவது போல் இயற்கை அழிவிலும் மனிதன் தள்ளப்படுகின்றான். இப்போது வெள்ளப்பெருக்கால், பூகம்பத்தால், சூறாவளி காற்றால் பேரழிவு, பெரிய மரணங்கள் ஏற்பட்ட போதும் தற்போது அமெரிக்காவில் கலிபோர்னியா என்னும் பெரிய மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற நகரத்தில் மூன்று இடங்களில் காட்டுத்தீ பரவி பரவி அதிக அதிவேகமாக வேக காற்றினால் மேலும் பரவி அதிக பேர் மக மரணத்தின் விளிம்பிலும் உள்ள போதும் வீட்டை விட்டு கிளம்பி போகின்ற நிலையிலும் கட்டுக்கடங்காத தீயால் மக்கள் பெரும் அவலத்திற்கு உட்பட்டு உட்பட்டு கொண்டிருக்கின்றனராம். வரலாறு காணாத இத்தீயால் அதிகம் பேர் இறந்துள்ளதாகவும் மூன்று லட்சம் மக்கள் வெளியேறி உள்ளதாகவும் முப்பதினாயிரம் ஏக்கருக்கு அதிகமான நிலங்கள் கருகி வீடுகள், நிறுவனங்கள் போன் தொழிற்சாலைகள் போன்றன சாம்பலாக காட்சி தருகின்றனவா. மொத்த இழப்பு நூற்றி ஐம்பது மில்லியன் பில்லியன் நூற்றி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலரை எட்டிவிட்டதாம். இது மேலும் மேலும் அதிகரிக்கும் என்றும் மரணங்கள் அதிகரிக்கும் என்றும் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. இத்தீயை கட்டுப்படுத்த முடியாது தினமும் திணறும் வேளையில் இத்தீயை கட்டுப்படுத்த முடியாது திணறும் வேளையில் சில இடங்கள் மட்டும் கட்டுப்படுத்தி விட்டாலும் கூட இது எவ்வாறு இவ்வளவு சேதம் விளைவிக்கும் காட்டுத்தீயாக பரவிய பரவியது என்பது மிகவும் சந்தேகமாக இருக்கின்றது என்பதை ஆய்வாளர்களுக்கு ஆச்சரியத்தையும் உண்டு பண்ணுகிறதாம். காரணம், ஒரே நேரத்தில் ஐந்து இடங்களில் எவ்வாறு ஏற்பட்டது என்றும் மின்னல் கூட அங்கு ஏற்படாத போதிலும் இது ஏற்பட்டுள்ளது என்றும் சில வேளை வேணுமென்ற திட்டமிட் வேணுமென்றே திட்டமிட்டு சிலர் செய்திருக்கலாம் விஷமதாரிகள் என்றும் ஆராய்வு நடக்கின்றதாம். நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.